நீ எந்த கண்ணு குட்டியா இருந்தாலும் சரி, கழுத குட்டியா இருந்தாலும் சரி, என்ன ஓவர்டேக் பண்ண முடியாது.
இப்படிப்பட்டவரோட உடம்புக்குள்ள ஈஸியா நுழைஞ்சிடலாம்.
அவனுடைய கிரியைகளை அழிக்கிற அதிகாரத்தை ஏசப்பா எனக்கு தந்திருக்கீங்க. விசுவாசிக்கிறேன் ஏசப்பா. பிசாசை துரத்துவதற்கு எனக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறீர் என்பதை.
எனக்கு அருமையானவரே, இந்த நாட்களில் அநேக குடும்பங்களுக்குள்ள பிசாசின் கட்டுகளோடு பிசாசின் உபத்திரவத்தோடு அநேகர் இருக்கிறத காண முடிகிறது. அப்போ விடுதலைக்காக நாம் வந்து செபிக்கணும். தேவன் நமக்கு தந்த அதிகாரத்தை பயன்படுத்தி நாம் செபிக்கும் போது குடும்பங்களுக்குள்ளே நாம் விடுதலை காண முடியும்.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் kudumba asirvatha Neram என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். நாம் சில நேரங்களில் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் முன்னேற்ற பாதையில் சரியாக நடக்காமல் தவறுகிறோம். இந்த சூழ்நிலைமையை பொல்லாத பிசாசு பயன்படுத்தி நம்முடைய வாழ்க்கையில் நுழைந்து நம்மை அடிமைப்படுத்தி விடுகிறான். இந்த சூழ்நிலையில் நம்ம சோர்ந்து விடாமல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்த அதிகாரத்தை நம்ம பயன்படுத்தி நாம் ஜெபிக்க வேண்டும். அப்பொழுது அவன் நம்மேல் வைத்திருக்கிற அத்தனை அடிமைத்தன கட்டுகளும் நீங்கி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தருகிற மெய்யான விடுதலையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். விசுவாசத்தோடு நிகழ்ச்சியை பாருங்கள். இப்பொழுதும் நம் அதிகாரம் என்கிற நாடகத்தை பார்க்க போகிறோம். அதனைத் தொடர்ந்து சகோதரி ஜாய்ஸ் லஸ்ரஸ் அவர்கள் தேவ செய்தி அளித்து உங்களின் ஆசீர்வாதத்திற்காக விசேஷித்த பிரார்த்தனையை ஏறெடுப்பார்கள்.
மருமகளே,
என்ன
காலையில டிஃபன் சாப்பிட மாட்டேன், இந்த காஃபியாவது குடிச்சிட்டு போம்மா.
காலையில டிஃபன் சாப்பிட மாட்டேனா? யார் சொன்னது? ஸ்கூல் கேன்டீன்ல சாப்பிடுவேன், சூப்பரா இருக்கும். நீங்க தர டிஃபன் தான் மண்ணாங்கட்டி மாதிரி இருக்கும். காஃபியும் வேணாம், ஒண்ணும் வேணாம்,
மருமகளே,
சொல்லி தொலைங்க.
சுத்தமான பாலை சுண்ட காய்ச்சி காஃபி தூள் போட்டு கொண்டு வந்திருக்கேம்மா, இந்தாம்மா.
என்ன பாக்குறீங்க? இந்த காஃபி எப்படி இருக்கு தெரியுமா? மாட்டுக்கு ஊத்துற கழனி தண்ணி மாதிரி இருக்கு.
இல்லம்மா, ரொம்ப ருசியா இருக்குமா.
உங்ககிட்ட கதை பேச நேரம் இல்ல, ஸ்கூலுக்கு நேரமாச்சு.
மருமகளே,
சொல்லி தொலைங்க.
மத்தியானம் சாப்பாட்டுக்கு என்ன குழம்பு வைக்கணுமா?
குழம்பு, கூட்டு, பொரியல். உங்க சாப்பாட சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கு செத்து போச்சு. நான் ஹோட்டல்லே ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிறேன்.
இல்லம்மா, அப்படி செய்யாதம்மா, நான் நல்ல சாப்பாடு செஞ்சு தரேன்.
எதிர்த்து எதிர்த்து பேசுனீங்க அனாதை ஆசிரமத்துல கொண்டு போய் விட்டுருவேன், ஜாக்கிரதை.
என்ன டீச்சர்?
இளங்கன்று பயம் அறியாதுன்னு சொல்வாங்க. அதனாலதான் என்ன ஓவர்டேக் பண்றியா? நீ எந்த கண்ணு குட்டியா இருந்தாலும் சரி, கழுத குட்டியா இருந்தாலும் சரி, என்ன ஓவர்டேக் பண்ண முடியாது. நீ என்ன கோவப்பட்டாலும் சரி, உன்னால என்ன ஒன்னும் பண்ண முடியாது. ஏன்னா நான் கடவுளை நம்பாதவ, என்னையே நம்புறவ. புரியுதா?
இப்படிப்பட்டவரோட உடம்புக்குள்ள ஈஸியா நுழைஞ்சிடலாம்.
உங்க ரேங்க் கார்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸை தவிர மத்தவங்க எல்லாருமே ரொம்ப புவரா இருக்கீங்க. ஏன் மேல எந்த தப்பும் இல்ல. நல்லா தான் பாடம் எடுக்கிறேன். படிக்க வேண்டியது உங்க பொறுப்பு. நீங்க பாஸ் ஆனாலும் ஃபெயில் ஆனாலும் எனக்கு கவலை இல்ல. வெளிநாட்டுல வேலை பாக்குற என் ஹஸ்பண்டோட சம்பளமும் என்னோட சம்பளமும் எங்களுக்கு போதும். அண்டர்ஸ்டாண்ட்?
என்னாச்சு மருமகளே, என்னாச்சு?
ஐயோ மருமகளே, ஆண்டவரே, என் மருமகளுக்கு ஒரு பிசாசோட ஆவி புடிச்சிருக்கிறத உணர்றேயா. அவளுக்கு விடுதலை கொடுங்கப்பா, அவளை பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. ஏசப்பா, ஏசப்பா, ஏசப்பா. பூரணம்மா, என்ன இந்த பக்கம்? என் சொந்தக்கார பொண்ணுக்கு குழந்தை பிறந்திருக்கு, அதான் பாத்துட்டு வரேன். ஆமா, உங்க ஊழியெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? நல்லா இருக்குமா. சரி, உங்க மருமக எப்படி இருக்கா? பூரணம்மா, ஏன் அழுகுறீங்க? இப்ப கொஞ்ச நாளா என் மருமக ஒரு பிசாசோட ஆவி புடிச்சு ராத்திரி நேரத்துல பயங்கரமா அலறா, ஆக்ரோஷம் ஆயிடுறா, கிட்ட நெருங்க கூட முடியல. என் மருமக சுகமாகணும்னு எத்தனையோ நாளு உபவாசம் இருந்து ஆண்டவரை நோக்கி என் மருமகளுக்கு பிசாசின் பிடியிலிருந்து விடுதலை கொடுங்க, கண் இமைய போல அவளை பாதுகாத்துடுங்கன்னு கண்ணீரோட பாரத்தோட ஜெபிக்கிறேன். ஆனாலும் என் மருமகளுக்கு விடுதலை கிடைக்கல. உங்க மருமகளுக்கு விடுதலை கிடைக்காது. என்னம்மா சொல்றீங்க? ஆண்டவர் சொல்றாரு, பிசாசு துரத்துறதுக்கு நான் உனக்கு கொடுத்திருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த ஆவியை எதிர்த்து என் நாமத்தினால் கடிந்து கொண்டு துரத்துன்னு சொல்றாரு. ஆமா, இதோ சர்ப்பங்களையும் தேள்களை மிதிக்கவும் சத்ருவினுடைய சகல வல்லமையையும் மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன். ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாதுன்னு சொல்லியிருக்காரு. ஆண்டவர் சொன்ன வசனத்துல வர சர்ப்பம், தேள், பிசாசோட கிரியைகள். அப்படியா? அந்த கிரியைகளை ஜெயிக்கணும்னா ஆண்டவர் தந்திருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி ஜெயிங்க. உங்க மருமகளுக்கு நிச்சயம் விடுதலை கிடைக்கும். சந்தோஷமா. ஆண்டவரே, இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்ருவினுடைய சகல வல்லமையையும் மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன்னு சொல்லி இருக்கீங்க.
அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த பிசாசை எதிர்த்து இயேசுங்கிற உங்க நாமத்தினால் கடிந்து கொண்டு துரத்துகிறேன். பிசாசை துரத்துகிற அதிகாரத்தை, அவனுடைய கிரியைகளை அழிக்கிற அதிகாரத்தை ஏசப்பா எனக்கு தந்திருக்கீங்க. விசுவாசிக்கிறேன் ஏசப்பா, விசுவாசிக்கிறேன் ஏசப்பா, விசுவாசிக்கிறேன். பிசாசை துரத்துவதற்கு எனக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறீர் என்பதை விசுவாசிக்கிறேன் ஏசப்பா, விசுவாசிக்கிறேன், விசுவாசிக்கிறேன் ஏசப்பா, விசுவாசிக்கிறேன் ஏசப்பா. எனக்கு நீங்க தந்திருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி விசுவாசமா ஜெபிச்சப்போ என் மருமகளை விட்டு அந்த பிசாசானவன் ஓடி போனதை உணர்ந்துட்டேன் ஐயா, உணர்ந்துட்டேன். நன்றி அப்பா, நன்றி, நன்றி அப்பா. ஏசப்பா, உங்களுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நன்றி ஏசப்பா, நன்றி.
அத்தை,
மருமகளே, மருமகளே,
அத்தை, அத்தை, ஆண்டவர் தந்த அதிகாரத்தை பயன்படுத்தி விசுவாசமா ஜெபிச்சு பிசாசின் பிடியில இருந்து எனக்கு விடுதலை வாங்கி கொடுத்திருக்கீங்க.
மருமகளே.
உங்களை எத்தனையோ தடவை உதாசீனப்படுத்தி அவமானப்படுத்தி இருக்க. என்ன மன்னிச்சிருங்க அத்தை, என்ன மன்னிச்சிருங்க.
இல்லம்மா மருமகளே.
கர்த்தரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவன் தாமே இந்த குடும்ப ஆசீர்வாத நிகழ்ச்சி மூலமாக உங்களோட பேசி உங்களை ஆசீர்வதிப்பாராக. எனக்கு அருமையானவரே, இந்த நாட்களில் அநேக குடும்பங்களுக்குள்ள பிசாசின் கட்டுகளோடு பிசாசின் உபத்திரவத்தோடு அநேகர் இருக்கிறத காண முடிகிறது. அப்போ விடுதலைக்காக நாம் வந்து செபிக்கணும் செபிக்கணும். எனக்கு அருமையானவர்களே, நம்ம ஒரு அருமையான நாடகத்தை பார்த்தோம். ஒரு மாமியாரும் மருமகளும். மருமக வந்து ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளாத ஒரு பிள்ளை, அவளை பிசாசு கட்டி வச்சிருக்குது. நாம் அதிகம் ஜெபம் பண்ணணும் ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே, என் வீட்டில் கிரியை செய்கிற பிசாசின் வல்லமை அழிக்கப்படணும், என் பிள்ளைக்குள்ள கிரியை செய்கிற பிசாசின் வல்லமை அழிக்கப்படணும், என் கணவருக்குள்ள கிரியை செய்கிற பிசாசின் வல்லமை அழிக்கப்படணும்னு சொல்லி தேவன் நமக்கு தந்த அதிகாரத்தை பயன்படுத்தி நாம் செபிக்கும் போது குடும்பங்களுக்குள்ளே நாம் விடுதலை காண முடியும், ஆசீர்வாதத்தையும் காண முடியும். எனக்கு அருமையானவர்களே, லூக்கா பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவினுடைய சகல வல்லமையும் மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்று உங்களை சேதப்படுத்த மாட்டாது. ஆண்டவர் நமக்கு அதிகாரம் தந்திருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, நாம் ஆண்டோட பிள்ளையாக இருக்கணும். நாம் ஆண்டோட பிள்ளையாக இல்லைன்னா பிசாசு நம்முடைய சரீரத்தில் ஏறி நம்மளை ஆட்கொள்ளும். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் பிசாசுக்கு இடம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. நம்ம பிசாசின் பிள்ளைகளாக இருக்கக்கூடாது. நாம் பரிசுத்தமான வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில வாழணும். தேவன் விரும்புகிற பரிசுத்தம் நமக்குள்ளே காணப்படணும். தினந்தோறும் வேதத்தை வாசிக்கணும், செபிக்கணும். ஆண்டோட பிள்ளையாக நாம் இருக்கணும். ஆண்டோட பிள்ளையாக இருக்கும்போது தான் நாம் பிசாசை எதிர்த்து செபிக்க முடியும். இல்லைன்னா ஜபிக்க முடியாது. எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் அதிகாரத்தை நமக்கு தந்திருக்கிறாரு. அதிகாரத்தை ஜபம் பண்ணி நாம் ஆண்டவருக்காக பயன்படுத்தணும். நாம் ஜெபிக்கும்போது இயேசுவின் நாமத்தினாலன்னு சொல்லி ஜெபம் பண்ணும்போது அற்புதங்கள் நடக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் பார்க்கும்போது வானத்திலும் கீழே பூமி மேலே அவருக்கு சகல அதிகாரமும் ஆண்டவருக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. ஆண்டவருக்கு சகல அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருந்தது. அவர் இந்த உலகத்தில் உலாவின போது நன்மை செய்கிறவரா, பிசாசு வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குறவரா அவர் சுற்றி திரிந்தார் என்று சொல்லி வேதாகமத்தில் பார்க்குறோம். எனக்கு அருமையானவர்களே, இயேசுக்கு இந்த அதிகாரம் இருந்தபடினால வியாதியில் இருக்கிற மக்களை விடுதலை ஆக்கினாரு, பிசாசின் பிடியில் இருக்கிற மக்களை விடுதலை ஆக்கினாரு விடுதலை ஆக்கினாரு. சுகம் இல்லாத மக்களுக்கு ஆண்டவர் சுகத்தை கொடுத்தாரு, அற்புதங்களை செய்தார். அது மட்டுமல்ல, தன்னோடு கூட இருந்த சீஷர்களுக்கு இந்த அதிகாரத்தை ஆண்டவர் கொடுத்தாரு. நீங்கள் உலகம் எங்கும் போங்க, பிசாசு வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குங்க, என்னண்டை வழி நடத்துங்கன்னு சொல்லி ஆண்டவர் அதிகாரத்தை கொடுத்து சீஷர்கள் அனுப்புனார். சீஷர்கள் இயேசு நாமத்தினால என்று சொல்லி பிசாசு வல்லமையில அகப்பட்டவங்களை விடுதலை ஆக்குனாங்க. பிலிசுனத்தினால பாதிக்கப்பட்ட மக்களை விடுதலை ஆக்குனாங்க. எனக்கு அருமையானவர்களே, பிசாசின் வல்லமையில அகப்பட்ட மக்களை விடுதலை ஆக்க இயேசு நமக்கு அதிகாரம் தரும்போது நாம் அதே அதிகாரத்தை பயன்படுத்தும் போது விடுதலாக்க முடியும். எனக்கு அருமையானவர்களே, ஒரு சகோதரன் என்னை பார்க்க வந்தார்கள், குடும்பமாக வந்தார்கள். சின்ன வயது உள்ள ஒரு குடும்பம். அப்போ அவர் என்னிடத்தை சொல்லும்போது சொன்னால், நான் ஒரு இந்து குடும்பத்திலிருந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், நான் ஒரு ஆண்டோடைய பிள்ளை, நான் வெளிநாட்டில் வேலை செய்கிறேன், ஆனால் நான் ஊருக்கு வருவேன், எனக்கு சொந்த வீடு இருக்குது, நான் ஊருக்கு வருவேன், நான் வரும்போதெல்லாம் என் வீட்டில் போய் இருப்பேன். எங்கள் அம்மா வந்து செய்வனை செய்கிற இடத்துக்கெல்லாம் போவாங்க, எங்கள் அம்மா அப்பா போவாங்க, நான் வந்து அங்கெல்லாம் போக மாட்டேன். என்னுடைய அம்மா எங்கள் வீட்டுக்குள்ளே என் பீரோவில் என் ஆண்டுக்கு பிரியம் இல்லாத சாமானங்கள் கொண்டு வாங்கி வச்சுருவாங்க. நான் என் அம்மாட்ட சத்தம் போடுவேன். ஆனால் என் அம்மா வந்து என்னை பார்த்து சொல்கிறாங்க, நான் என் சாமி உன்னை நாசமாக்கிறோம், நீ நல்லா இருக்க மாட்டா அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா என்னை ரொம்ப சபிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பயத்தோடு கூட என்னிடத்துல வந்தார்கள். வந்து எங்கே ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி இப்போ தான் சொன்னேன், இங்கே பைபிள் வாசிக்கிறீங்களா அம்மா, ஜெபம் பண்ணுறீங்களா? ஆமாம். பொல்லாத பிசாசை எங்கள் அம்மா மூலமாக நீ கிரியை செய்யக்கூடாது, என் வாழ்க்கையை சின்ன பின்னமாக்க என்னை அழிக்க உன்னால் முடியாது, என் ஆண்டவர் பெரியவர் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆண்டோட வார்த்தையை சொல்லி செபிக்கணும்னு சொல்லி இந்த சகோதரனிடத்தை சொன்னேன். எனக்கு அருமையார்களே, பயத்தோடு கூட வந்தார்கள். நான் அந்த சகோதரனை தைரியப்படுத்தி ஜெபம் பண்ணி, பயப்படக்கூடாது, இயேசு நம்மோடு கூட இருக்கிறாரு, அவர் பெரியவர், பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையை செய்வார், தேவன் நமக்கு அதிகாரத்தை கொடுத்துருக்கிறார், அந்த அதிகாரத்தையும் பயன்படுத்தணும். இயேசு நாமத்தினால பொல்லாத பிசாசே என் வாழ்க்கை குரமாக நீ வர முடியாது, என் குடும்பத்துக்குறமாக வர முடியாது, நம்முடைய தூதரை வச்சு பாதுகாத்து கொள்ளும் என்று சொல்லி ஜெபம் பண்ணுங்க என்று சொல்லி இந்த சகோதரனை தைரியப்படுத்தி அனுப்புனேன். எனக்கு அருமையானவர்களே, என்னுடைய வாழ்க்கையிலும் கூட என்னுடைய ஊழியத்தின் ஆரம்ப நாட்களிலே ஒரு பயத்தின் ஆவி என் சரீரத்தை ஆட்கொண்டிருந்தது. நான் நடக்கும்போது அது எனக்கு பின்னால் நடக்கும் நடக்கும் என்னோட பேசும் பேசும், நீ செத்துரு, எதுக்கு இந்த உலகத்தில் இருக்கிற, நீ செத்துரு, நீ வாழாத அப்படின்னு சொல்லி பிசாசு என்கிட்ட பேசி என் பின்னாலேருந்து நான் மற்றவங்க சொல்கிறது தான் கேட்டிருக்கிறேன். ஆனால் என் வாழ்க்கையில் பிசாசு என்னோட பேசிக்கொண்டே பின்னால் நடக்கும். நான் அப்படி இருக்கும்போது அது என்ன பயப்படுத்தும், ராத்திரி தூங்க முடியாது. இப்படி சூழ்நிலையில் ஒரு சகோதரி இடத்துல ஜெபம் பண்ண போனேன். அப்போ அந்த சகோதரி வந்து என்னிடத்துல சொன்னார்கள், பிசாசை எதிர்த்து ஜெபம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் அமைதியாக இருந்து கொண்டிருந்தேன். அவ்வளோ சொன்னாங்க, நான் ஜெபம் பண்ணுறேன்னு சொன்னாங்க. உடனே ஜெபம் பண்ணாங்க. இந்த சகோதரி இயேசு நாமத்தினால இந்த மகளுக்குள்ள கிரியை இந்த பொல்லாத ஆவியோட வல்லமை பயத்தின் ஆவி அழிக்கப்படணும்னு சொல்லி ஆண்டவர் கொடுத்த அதிகாரத்தில் அந்த பிசாசை எதிர்த்து ஜெபம் பண்ணாங்க. அவங்க ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஆண்டோட வல்லமை எனக்குள்ள இறங்க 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 ஆண்டவர் எனக்கு விடுதலை கொடுத்தாரு, எனக்கு விடுதலை கொடுத்தாரு. என்னோடய வாழ்க்கையில் என்னுடைய சொந்த வாழ்க்கையில் நடந்த சம்பவம். பிசாசு ஒரு மனுஷனை பயப்படுத்துவான், தூங்க விட மாட்டான், செத்துருன்னு சொல்லுவான் சொல்லுவான். ஆனால் பயப்படக்கூடாது. ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறாரு. ஆண்டவர் நமக்கு தந்த அதிகாரத்தை எடுத்து இயேசு நாமத்தினால பொல்லாத பிசாசை நீ என்ன ஒன்றும் செய்ய முடியாது, என் குடும்பத்தை மீது கை வைக்க முடியாது, பிள்ளைகள் மேலே கை வைக்க முடியாதுன்னு சொல்லி ஜெபம் பண்ணும்போது இந்த பிசாசு ஓடிடுவான். எனக்கு அருமையானவர்களே, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவங்க உங்களை விட்டு ஓடி போவான் என்று சொல்லி வேதவாசனம் சொல்லுகிறது. நாம் பிசாசுக்கு எதிர்த்து நிற்கணும், எதிர்த்து நிற்கணும். அவன் ஓடி போவான். பிசாசை கண்டு பயப்படக்கூடாது, எதிர்த்து நிற்கணும். ஆண்டவர் நமக்கு கொடுத்த அதிகாரத்தை எடுத்து நம்ம பயன்படுத்தும் போது தேவன் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய காரியங்கள் செய்வார். குடும்பங்களுக்கு விரோதமாக மாந்திரிக சக்தியில் கிரியை செய்யலாம். பொல்லாத பிசாசின் வல்லமைகள் கிரியை செய்யலாம். குடும்பத்தை அழிக்கும்படியாக, பிள்ளைகிட்ட தொழிலை முடக்கும்படியாக, உங்கள் சொந்த தொழிலை முடக்கும்படியாக பொல்லாத பிசாசு போராடலாம். குடும்பத்துக்கு விரோதமாக பிள்ளைகள் மூலமாக பிசாசு போராடி கொண்டிருக்கலாம். உங்களோட வாழ்க்கையை சின்ன பின்னமாக்கி கொண்டிருக்கலாம். நீங்கள் கலக்கத்துக்கு மத்தியில், வேதனைக்கு மத்தியில் என்ன செய்வது என்று சொல்லி கலங்கி நிற்கலாம். இயேசு நாமத்தினால அந்த சகோதரி மருமகளுக்காக முழங்கால் படிட்டு செபித்தது போல நீங்கள் முழங்கால் படிட்டு வேதத்தை வாசி ஜெபம் பண்ணி ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த அதிகாரத்தை உங்களோட கரத்தில் எடுத்து, பொல்லாத பிசாசை என் குடும்பத்தில் இருக்கிற என் கணவரை தொட முடியாது, என் பிள்ளைய தொட முடியாது, என் வாலிப மகளை தொட முடியாது, என் வாலிப மகளுடைய வாழ்க்கையை சின்ன பின்னமாக்குற பொல்லாத பிசாசை உன் கிரியைகளை அழிக்கிறேன் என்று சொல்லி நாம் எதிர்த்து ஜெபம் பண்ணணும். பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். தொழிலை முடக்கிற, வியாபாரத்தை முடக்கிற, வீடு கட்ட விடாதபடி தடை செய்கிற ஆவிகள் அழிக்கப்படும். குடும்பத்துக்கு உரமாக எழுமையிருக்கிற எல்லா மூர்க்கத்தின் ஆவிகளும், எல்லா எரிச்சலின் ஆவிகளும், கோபத்தின் ஆவிகளும் நீங்கள் எதிர்த்து ஜெபம் பண்ணும்போது அவைகள் அழிக்கப்படும். குடும்பத்தில் சமாதானம் இல்லையா? சந்தோஷம் இல்லையா? இல்லையா? நீங்கள் எல்லாற்றையும் இழந்து நிற்கிறீங்களா? வாழ்க்கையின் அடித்தளத்தில் நிற்கிறீங்களா? உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்த அதிகாரத்தை எடுத்து இயேசு நாமத்தினால பொல்லாத பிசாசை என் தொழிலை முடக்க முடியாது, பிள்ளைகிட்ட படிப்பை தடை செய்ய முடியாது, பிள்ளைகிட்ட திருமணத்தை தடை செய்ய முடியாது, வாலிப மகனுக்கு வர வேண்டிய ப்ரமோஷன்கள் வர விடாது தடை பண்ணுற ஆவிகள் அழிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி பிசாசுன்ற வல்லமைகளை நாம் கட்டி ஜெபம் பண்ணும்போது தேவன் நம்முடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பார், நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். பிள்ளையோட வாழ்க்கையில காணப்பட தடைகள் மாறும் மாறும். பிள்ளைகளோட வாழ்க்கையில காணப்பட ஆசீர்வாத தடைகள் இயேசு நாமத்தினாலே மாறும். தேவன் உங்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பாராக, நீங்கள் கைது செய்கிற காரியத்தை வாய்க்க பண்ணுவாராக.
அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்ற வார்த்தையின்படி தேவன் உங்களுடைய குடும்பங்களில் நீங்கள் செய்கிற காரியத்தை வாய்க்க பண்ணுவாராக. சத்துரு கொண்டு கூட கொண்டு வந்த எல்லா தடைகளும் இயேசு நாமத்தினால உடைக்கப்படும். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். கணவருடைய தொழிலில் ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறார் செய்வார். உங்களுடைய வறுமை நிலைமைகள் மாறும், ஏழ்மை நிலைமைகள் மாறும். தேவன் உங்களுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். தேவன் உங்களுக்கு கொடுத்த அதிகாரத்தை நீங்கள் பயன்படுத்தி ஜெபம் பண்ணுங்க. பிசாசை எதிர்த்து ஜெபம் பண்ணுங்க. தேவன் உங்களுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்வாராக. உங்களுடைய குடும்பங்களை செழிக்க பண்ணுவாராக. நாம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஆண்டவரே நீர் உம்முடைய பிள்ளைகளோடு பேசிக்கொண்டே இருக்கிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஜெபத்தில் குறைவாக இருக்கிற பிள்ளைகளை ஐயா ஜெபிக்க வையும் ஆண்டவரே. ஜெபத்தில் சோர்வை கொண்டிருக்கிற ஆவிகள் ஆண்டவர் ஜெபிக்க விடாதபடி தடை செய்கிற ஆவிகள் இயேசு நாமத்தினால அழிக்கப்பட்டு போகட்டும். வேதத்தை வாசிக்க விடாதபடி தடை செய்கிற ஆவிகள், வேத வசனம் குடும்பத்தில் கிரியை செய்ய விடாதபடி தடை செய்கிற ஆவிகள் இயேசு நாமத்தினால் அழிக்கப்பட்டு போகட்டும். குடும்பத்துக்கு விரோதமாக சமாதானத்தை கெடுக்கிற ஆவிகள், அன்பற்ற தன்மையை கெடுக்கிற ஆவிகள் இயேசு நாமத்தினால் அழிக்கப்பட்டு போகட்டும். ஆண்டவரே, குடும்பங்கள் ஆசீர்வாதமாக இருக்கிற தடை பண்ணுற ஆவிகள் ஆண்டவரே அழிக்கப்பட்டு போகட்டும். யா தொழிலை முடக்க முடியாது எத்தனைக்கிற பொல்லாத ஆவிகளோட வல்லமைகள் இயேசு நாமத்தினால் அழிக்கப்பட்டு போகட்டும். கடன் பிரச்சனை கொண்டிருக்கிற ஆவிகள் இயேசு நாமத்தினால் அழிக்கப்பட்டு போகட்டும். குடும்பங்களை சின்ன பின்னமாக்க முடியாது எத்தனைக்கிற பொல்லாத பிசாசுடைய வல்லமைகள், பொல்லாத பிசாசுடைய கிரியைகள் இயேசு நாமத்தினால் அழிக்கப்பட்டு போகட்டும். பயத்தின் ஆவிகள், சோர்வின் ஆவிகள் இயேசு நாமத்தினால மாறட்டும் ஆண்டவரே. குடும்பங்கள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும் ஆண்டவரே. யா நீர் குடும்பங்களை ஆசீர்வதியும். குடும்பத்திற்கு சாபங்கள், குடும்பத்திற்கு சாபத்தின் வல்லமைகள் இயேசு நாமத்தினால் அழிக்கப்பட்டு போகட்டும் ஆண்டவரே. குடும்பத்திற்கு ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே உம்முடைய அதிகாரத்தை கொடுத்து பிசாசுடைய வல்லமையை கட்டி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த ஆவியான கிருபை கொடுத்து நடத்துவீராக ஆண்டவரே. நீர் அப்படி செய்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எல்லா துதியும் கனமும் மகிமையும் உமக்கு மட்டுமே செலுத்துகிறோம். இயேசு நாமத்தினால செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் ஜெபிக்கிற குடும்பங்களாக இருக்கலாம், கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறவங்களாக நீங்கள் இருக்கலாம். நீங்கள் யாராக இருந்தாலும் தேவன் உங்களுக்கு கொடுத்த அதிகாரத்தை எடுத்து நீங்கள் ஜெபிக்கும்போது தேவன் உங்களுடைய குடும்பங்களுக்குள்ள பெரிய காரியங்களை செய்வார். குடும்பங்களை தேவன் ஆசீர்வதிப்பார். குடும்பங்களில் அற்புதம் நடக்கும். குடும்பத்தில் வியாதியோடு இருக்கிறாங்களா? நீங்கள் தேவன் உங்களுக்கு கொடுத்த அதிகாரத்தை எடுத்து பயன்படுத்துங்க, பயன்படுத்தி ஜெபிங்க. வியாதியஸ்தருக்கு ஆண்டவர் சுகம் கொடுப்பார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.
அன்பார்ந்தவர்களே, தேவ செய்தியை கேட்டீர்களா? உங்களுக்கு மிகவும் ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் எங்களோடு பகிர்ந்து கொள்ள மறவாதிருங்கள். மீண்டும் மற்ற ஒரு குடும்ப ஆசீர்வாத நேர நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை தேவனுடைய கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென்.
This program is sponsored by Brother Suresh Kumar and family, Pammal, Chennai. Happy birthday, Brother Suresh Kumar.
ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்தின்படி என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
அன்பானவர்களே, நீங்களும் தொலைக்காட்சி ஊழிய பங்காளராகிட தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு நான்கு ஆறு ஆறு ஒன்று ஒன்று. இமெயில் முகவரி partners at Jesus redeems dot O R G.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, six two eight two one one. Our phone number zero four six three nine three five three five three five. Info at jesus redeems dot org. Our website w w w dot jesus redeems dot com. God bless you.